ஆ வர்ஷித், நான் மீரா பேசுறேன். எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நான் யாரு எப்படின்னா கேட்டிருக்காங்க. உன் அப்பா அம்மா ஏதாவது என்னைய பத்தி விசாரிச்சாங்களா?
ஆ ஆமாம் மீரா, என்னோட அப்பா அம்மா தான் விசாரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது, உன் அப்பா அம்மா தான் விசாரிச்சாங்களா? ஏன்டா என்னை பத்தி உனக்கு தெரியாதா? என் கேரக்டர் என்னன்னு உனக்கு தெரியாதா? அதனை ஏஜென்சி மூலமா விசாரிக்கிறாங்க. இப்பவே நீங்க இவ்வளவு பண்ணீங்கன்னா பின்னாடி என்னெல்லாம் நீங்க பண்ணுவீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லடா, உன் அப்பா அம்மாட்ட சொல்லிடு.
இங்க பாரு மீரா, நீ எதுக்கு இப்படி படக்குன்னு முடிவு எடுக்கிற? நான் தான் சொல்றேன்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு.
இல்ல வர்ஷித், நான் இப்ப கல்யாணம் பண்ற மூடு எனக்கு இல்ல. நான் போய் சம்பாதிக்க போறேன். நான் நிறைய சம்பாதிக்கணும். இதுக்கு மேல நீ கட்டாயப்படுத்தாத. உன்னோட அப்பா மட்டும் நீ சொல்லிடு, நான் வச்சிடுறேன்.
அப்பா இப்போ உனக்கு சந்தோஷமாப்பா? அவ என்னை கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு வேலை பார்க்க போறேன், மற நிறைய பணம் சம்பாதிக்க போறேன்னு போயிட்டாப்பா. நான் தான் சொன்னேன்ல இது மாதிரி செய்யாதீங்கன்ட்டு. இப்போ பாரு, உன்னால என் வாழ்க்கையே போயிடுச்சு.
சரிடா வர்ஷித்து, வேலைக்கு தானே போயிருக்கா, அவளை நான் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன்டா.
இந்த கம்பெனி வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த கம்பெனி இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வந்துருவோம். ஓ, விச்சு உங்க அப்பாவும் தான் இன்டர்வியூல இருக்காங்களா?
அப்பாப்பா, இது எனக்கு தெரிஞ்ச பொண்ணுப்பா, இது எந்த கேள்வியும் கேட்காதப்பா, வேலை போட்டு கொடுத்துருப்பா.
இந்தாம்மா உன்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆ மீரா, உன்னை ஏன் இந்த ப்ராஜெக்டோட லீடராக போடுறேன்? இந்த ப்ராஜெக்ட் நீ எடுத்து நடத்துன.
இல்ல விச்சு, எனக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸே ஆகல. அதனால என்னை லீடா நீ போடாத.
இல்லை இல்லை, இவங்களுக்கு இல்லை, நீ வேலை பார்க்கக்கூடாது, நீ ப்ராஜெக்ட் லீடராக இரு, நான் உன்னை லீட் பண்ணுறேன், சரியா?
சரி விச்சு, நான் என்ன சொன்னா நீ கேட்க போறது இல்ல. சரி நீ சொல்லு, நான் அதைப்படி செய்யறேன்.
ஆ தம்பி விச்சு, நம்மளுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, வெளிநாடு போகணும். நீ போய் அந்த ப்ராஜெக்ட்லாம் முடிச்சுட்டு வந்துரு.
ஆ சரிப்பா, நான் கிளம்புறேன்ப்பா.
ஐயோ, என்னது இந்த பொண்ணு என்ன பண்ணி வச்சிருக்கு? ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போயிடுச்சே. மீரா இங்கே வா.
என்னம்மா நீ என்னம்மா பண்ணி வச்சிருக்கிற? என்னோடய வாழ்க்கையில் இது வரைக்கும் எந்த லாஸுமே எனக்கு நடந்தது கிடையாது. இந்த ப்ராஜெக்டால் எனக்கு எவ்வளோ பெரிய லாஸ் தெரியுமா? ஏம்மா உனக்கு தெரியலன்னா சொல்ல வேண்டியது தானே? இங்கே பாரு, இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டே போயிடுச்சு. இதனால எனக்கு எவ்வளோ லாஸ் பார்த்தியா?
சார் எனக்கு தெரியாதுன்னு தான் நான் சொன்னேன் சார். உங்கள் பையன் தான் நீ ப்ராஜெக்ட் லீடராக இரு அப்படின்னு நான் உன்னை கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் சார்.
ஏம்மா அவன் சொல்லுவாம்மா, உன்னோட கெப்பாசிட்டி என்னன்னு உனக்கு தெரியாதாம்மா? இப்போ பாரு, நஷ்டம் யாருக்கு? எனக்கு தானே. என்ன பேசிட்டு இருக்கும், அது பாட்டு போயிட்டு இருக்குது பாரு இந்த பொண்ணு.
சார் இந்தாங்க சார் என்னோட ரெசிக்னேஷன் லெட்டர்.
சரி, இது நீ தான் எடுத்த முடிவு. நான் உன்னை ஒன்றும் ஃபோர்ஸ் பண்ணலை. நீ இருபத்தஞ்சு நாள் இங்கே வேலை பார்த்துருக்க, அதுக்குள்ளே சம்பளத்தை உன்னோட அக்கௌண்ட்டை நான் க்ரெடிட் பண்ணிடுறேன்.
இல்லைங்க சார், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்க வேண்டாம். என்னையால தான் லாஸ் ஆச்சுன்னு சொல்கிறீங்க, அதனால நீங்கள் எனக்கு சம்பளம் போடாதீங்க. என்னோட அக்கௌண்ட் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், அது கிரெடிட் ஆகவும் செய்யாது. நான் வரேங்க சார். ஏ லக்ஷ்மி, எனக்கு வேலை போயிடுச்சுடி, நான் ஊருக்கு போகலான் இருக்கேன்டி.
அப்படியாடி? சரிடி, நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணு. எனக்கு கிடைக்கிற இந்த குட்டி குட்டி ப்ராஜெக்ட்லாம் உனக்கு நான் கொடுக்குறேன், அதை நீ செஞ்சு கொடுடி.